கிருஷ்ணகிரி மாவட்டம் ரோட்டரி கிளப் சார்பாக கம்பம்பள்ளி அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமையாசிரியர் திரு திருவரசு அவர்கள் அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது பெற்றமையை பாராட்டி தலைமையாசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், மாணவர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகம், பள்ளி மேலாண்மை குழுவை பாராட்டி சென்றனர். அனைவருக்கும் எழுதுபொருட்கள் வழங்கி சிறப்பு செய்தனர். பள்ளியில் பணியாற்றக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களையும் கௌரவப்படுத்தும் விதமாக ரோட்டரி கிளப் சார்பாக அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. தோழர் சங்கர் அவர்கள் மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக பாடல் பாடினார். குழந்தை நேய குழுமத்தைச் சார்ந்த டாக்டர் பன்னீர்செல்வம் அவர்கள் மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டினார்கள். திரு பாண்டு அவர்கள் வாழ்த்துக்கள் கூறினார். திரு பாலாஜி அவர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்று அனைவரையும் பாராட்டினார். நிறைவாக பெற்றோராசிரியர் கழக தலைவர் திரு மோகன்ராம் அவர்கள் வாழ்த்தியவர்களை பாராட்டினார். தலைமையாசிரியர் திரு திருவரசு அவர்கள் ஏற்புரை வழங்கினார்கள். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் திரு அம்பேத் அவர்கள் நன்றி கூறினார். அனைத்து ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் மாணவர்களும் நெஞ்சார்ந்த நன்றியை வருகை புரிந்தவர்களுக்கு தெரிவித்தார்கள்.